வசீலா என்பது சொர்க்கத்தில் உள்ள ஒரு உயர்ந்த பதவி. லா தம்பகி இல்லா லி அப்தி மின் அபாதில்லா, அது அல்லாஹுடைய அடியாரில் வேறு ஒருவருக்கும் அது அமையப் போவதில்லை. வர்ஜு அன் அகூன ஹுவ அன, ஆனால் அதுக்கு தகுதியானவன் நான் தான் என்று நான் ஆதரவு வைக்கின்றேன். அதுக்குரிய தகுதி எனக்குத்தான் இருக்கிறது, ஆனால் அது எனக்கு கிடைக்க வேண்டும் என்று நீங்களும் அல்லாஹ்விடத்திலே கேளுங்கள். அவ்வாறு யாராவது கேட்டால் மன் சஅலஹா லீ, எனக்கு அந்த பதவி கிடைக்க வேண்டும் என்று என் மீது அன்பு வைத்து நேசம் வைத்து யாராவது அப்படி கேட்டால் ஹல்லத் லஹு ஷஃபாஅத்தி யௌமல் கியாமா, கியாமத்து நாளில் என்னுடைய ஷஃபாத் அவனுக்கு கடமையாகும். ஷஃபாஅத்து கடமையாகும் என்றால் அதனுடைய பொருள் என்ன? அவன் மூமினாகத்தான் மரணிப்பான், அவன் ஈமானோடு இருப்பான், ஈமானோடு மரணிப்பான் என்பதற்கான ஒரு பஷாரத் இங்கே இருக்கிறது. ஏனென்றால் கியாமத்தில் ஷஃபாஅத் மூமின் அல்லாதவனுக்கு கிடையாது, காபிருக்கு கிடையாது, முனாஃபிக்கு கிடையாது. ஆகவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது விருப்பத்தோடு ஷஃபாஅத்து ஸலவாத்து சொல்லுகின்றவனுக்கு அவன் மூமினா இருப்பதற்கும் அவனுடைய ஈமானோடு அவனுடைய உயிர் பிரிவதற்கும் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவனுடைய ஷஃபாஅத்தை பெறுவதற்கும் அவனுக்கு உத்தரவாதம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எவனுடைய மனம் பெருமானார் ரசூல் அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்வதை விரும்பவில்லையோ அவனுடைய ஈமானிலும் அவனுடைய முடிவிலும் நாளை மறுமையின் வெற்றியிலும் பூரணமான சந்தேகம் இருக்கிறது. எவனுடைய மனதில் நிஃபாக்குத்தனம் அதிகமாக மிகைத்திருக்கிறதோ அவனுக்கு நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்வதில் ஒரு வெறுப்பு இருக்கும் என்றெல்லாம் சலவாத்தின் சிறப்புகளை பற்றி எழுதிய எல்லா இமாம்களும் அவருடைய நூலிலே கூறியிருக்கிறார்கள். நேற்றைய தினம் அந்த சந்தர்ப்பத்தில் அவர்கள் மார்க்கம் தெளிவு பெறுவது நோக்கமல்ல, அவர் கூறியதை நிராகரித்து சலவாத் சொல்வதை தடுத்து அதை ஒரு குற்றமாக மக்களை நம்ப வைக்க வேண்டும் என்பதில் தான் அவருடைய முழு திருவிளையாடல்களும் அமைந்திருந்தன. அதற்காக அவர்கள் எவ்வளவு மோசமாக, படுமோசமாக, ஒரு காடையனை விட கேவலமான நிலையில் அவருடைய அரங்கம் அங்கே நின்றது. ஒரு சாதாரணமான ஒரு பாமரத்தில் பேசுகிற பொழுது கூட காணப்பட்ட ஒழுக்கம் அந்த முஃப்திகளிடத்தில், அந்த மௌலிமார் என்று சொல்கின்றவரிடத்தில், பல வருஷம் சில்லா முடித்து அவர்கள் மதரசாவில் ஓதி கொடுப்பதாக சொன்னவரிடத்தில் துளியும் காண முடியவில்லை. அதிலிருந்து ஒன்றை வழங்கிக் கொண்டோம், இவர்கள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஆசிதீன்கள், பொறாமைக்காரர்கள் இவருடைய மனதிலே பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றிய ஒரு வெறுப்பு இருக்கிறது என்பதனை தெளிவாக புரிந்து கொண்டோம். பாங்குக்கு முன்னால் செலவாத்து சொல்வது என்ற அந்த வாதமும் சொல்லக்கூடாது என்ற மறுப்பும் என்று நேற்று உருவானதல்ல. பாங்குக்கு முன்னால் செலவாத்து சொல்வது என்ற அந்த கூற்று, அந்த நிலை ஹிஜ்ரி 799 தொடங்கி இருக்கிறது. அதிலிருந்து மறுப்பில்லாமல் அனைவருடைய ஏகோபித்த வரவேற்போடு எல்லா நாடுகளிலேயும் சொல்லப்பட்டு வருகிறது. எப்பொழுது மக்காவை வஹாபிகள் பிடித்தார்களோ, ஏறத்தாழ 1925ஆம் ஆண்டு என்று நினைக்கிறேன். அப்போது பாங்குக்கு பின்னால் அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ரசூலல்லாஹ் என்ற துணையில் அதிகமாக உரத்து சத்தம் போட்டு செலவாத்து சொல்கின்ற அந்த நடைமுறை ஹரத்திலும் இருந்தது, மக்கா மதீனா போன்ற எல்லா பள்ளிவாசல்களிலும் இருந்தன. அந்த காலத்திலே மக்காவில் ஹரத்திலே ஒரு கண் தெரியாத ஒரு முஅஸ்ஸினார் பாங்கு சொல்லிக் கொண்டிருப்பார். அவர் சத்தம் போட்டு நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்லுவார். வஹாபிகள் அதனை கண்டித்தார்கள். அவருடைய கண்டிப்பை அவர் செவிசாய்க்கவில்லை. அவர் தொடர்ந்து சொல்லிக் கொண்டே வந்தார். கண்டிப்பு கொலைவெறியாக மாறியது. சலவாத்தை நிறுத்தாவிட்டால் கொலை செய்வோம் என்று மிரட்டினார்கள். மிரட்டலுக்கும் அஞ்சாமல் அவர் சலவாத்தை சொன்னார். முடிவில் அவரை கொலை செய்ய செய்து விட்டார்கள். அவ்வாறு கொலை செய்ததாக வஹாபிகளுடைய வரலாறு பற்றிய எல்லா நூல்களிலும் தெளிவாக எழுதப்பட்டிருக்கின்றன. அந்த காலத்தில் மக்காவிலே ஹரத்திலே முஃப்தியாக விளங்கிய அல்லாமா ஜைனி தஹ்லான் ரஹிமஹுல்லாஹ் ஃபித்னத்துல் வஹாபியா, குலாசத்துல் கலாம், அத்துரர் சனியா என்ற நூல்களெல்லாம் எழுதியிருக்கிறார்கள். குத்துபுல் இர்ஷாத் அல் இமாம் ஹத்தாதி ரஹிமஹுல்லா அவர்கள் மிஸ்பஹுல் வலாம் என்ற நூலிலே எழுதியிருக்கிறார்கள். அல் ஃபஜ்ரு சாதிக் என்ற நூல் எழுதப்பட்டிருக்கிறது. இவ்வாறு அந்த காலத்திலும் அதற்கு பின்னாலும் வஹாபிகளினுடைய கொள்கைகளையும் அடாவடித்தனங்களையும் வரலாறுகளையும் எழுதப்பட்ட சகல நூல்களிலும் வஹாபிகளின் கோட்பாடுகளில் ஒரு மோசமான ஒரு கோட்பாடு நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது பாங்குக்கு பின்னால் சலவாத் சொல்வதை, சத்தம் போட்டு சொல்வதை தடுப்பதாகும் என்று எழுதியிருக்கிறார்கள்.
நமது நாட்டிலே 1945ஆம் ஆண்டு வாக்கில்தான் வஹாபிசம் அறிமுகமானது. குருநாகல் வேவுட பரகத்தனியாவை சார்ந்த அப்துல் ஹமீது பக்ரி என்பவரின் மூலமாகத்தான் தர்வேஷ் ஹாஜியார் என்ற புனைப்பெயரோடு புழங்கிய தர்வேஷ் ஹாஜியார் மூலமாகத்தான் வஹாபிசம் இங்கு அறிமுகமாகியது. வஹாபிஷனுடைய கொள்கைகளை எல்லாம் அவர் பரத்தி வந்தார். அவருடைய கொள்கையில் ஒரு முக்கியமான ஒரு கொள்கை, பாங்குக்கு முன்னால் செலவாத்து சொல்வது கூடாது என்றார். இலங்கையில் உள்ள எல்லா உலமாக்களும் அதை எதிர்த்தார்கள். வெலிகமையில் ஜக்கரியா ஹசரத் அவர்கள் அதற்கு எதிர்ப்பாக ஒரு நூலை வெளியிட்டார். புத்தளத்து உலமாக்கள் வெளியிட்டார்கள் மஹமூத் ஹசரத்துடைய தலைமையில். கல்முனையில் 1951ஆம் ஆண்டு அப்போது எம்பியாக இருந்த கேட் முசலியார் MS Kariapper தலைமையில் ஒரு மிகப்பெரிய விவாத அரங்கே நடந்தது. அந்த அரங்குக்கு காதியாக தலைவராக வெலிகமையைச் சேர்ந்த மகரகம கபூரியா மதரசாவின் முதலாவது அதிபரான அல்லாமா பத்ருல் உலமா அலியார் மரைக்கார் ஹசரத் அவர்கள் வந்திருந்தார்கள். அப்போது இந்த நாட்டில் மிகவும் எல்லோராலும் மதிக்கப்படுகின்ற ஒரு உயர்ந்த வாலிமாக அவர்கள் விளங்கினார்கள். தர்வேஸ் ஹாஜியார் கூட அவரை மதித்தார். அவருடைய தலைமையில் நடந்த அந்த விவாதத்தில் பாங்குக்கு முன்னால் சலவாத் சொல்வது கூடாது என்று தர்வேஸ் ஹாஜி கூற, அது பிழை, பாங்குக்கு முன்னால் சலவாத் சொல்வது சுன்னத்தான் என்று ஆதாரங்களை காட்டி சுன்னத் வல் ஜமாத் உலமாக்கள் வாதிக்க, இறுதியில் தீர்ப்பாக வெளியிடுகிற பொழுது பத்ருல் உலமா அலியார் மரைக்கார் ஹசரத் அவர்கள் பாங்குக்கு முன்னால் சலவாத் சொல்வது சுன்னத் என்று அவர்கள் வெளியிட்டார்கள். அதோடு தர்வேஸ் ஹாஜியாருக்கு இந்த நாடு விடை கொடுத்தது. இந்த நாட்டு மக்களும் அவருக்கு விடை கொடுத்து இந்த நாட்டை விட்டு விரட்டி விட்டார்கள். அவர் மக்காவுக்கு சென்று அங்கே தஞ்சம் கொண்டு அங்கேயே மரணித்தார். அந்த வஹாபிசத்தினுடைய ஒரு சிறு சுடர் பரதனியா மையமா வைத்து இயங்கினாலும் அது செயலிழந்தே காணப்பட்டது. எப்பொழுது இந்த நாட்டில் பயங்கரவாதம் வந்ததோ, பயங்கரவாதத்தின் மூலமாக மக்கள் பாதிக்கப்பட்டு வெளியேறினார்களோ, அப்பொழுது அவர்களுக்கு நிவாரணம் வழங்குவது என்ற தோரணையில் பணத்தை இறைத்து அவருடைய பிரசாரத்தை அவர்கள் வலுவாக்கினார்கள். அந்த வலுவாக்கத்தின் பின்னால் வஹாபிசம் கொஞ்சம் வலுப்பெற்றது.
வஹாபிகளுடைய அந்த கருத்துக்கள் பள்ளிவாசலுக்குள் நுழையவில்லை. வஹாபிகளுடைய அந்த கொள்கைகள் மக்களுக்கு மத்தியில் திணிக்கப்படவில்லை. அவர்களை ஆரம்பத்தில் வெறுத்த அந்த வெறுப்பு மக்களுடைய மனதை விட்டு நீங்கவும் இல்லை. வஹாபிஷ கொள்கைகளை பரத்துவது என்ற அடிப்படை நோக்கத்தோடு வெளி வேஷத்தோடு வெளிவந்த தப்லீக் ஜமாத்தினர் தான் வஹாபினுடைய கொள்கைகளை கொஞ்சம் கொஞ்சமாக மக்களுக்கு மத்தியில் பரப்பினார்கள், மக்களுக்கு மத்தியில் அறிமுகப்படுத்தினார்கள். மக்கள் விளங்காத விதத்திலே அந்த கொள்கையை அவர்கள் திணித்தார்கள். 1951ஆம் ஆண்டு இந்த நாட்டுக்குள் வஹாபிஷம் வந்தபோது 52ஆம் ஆண்டு அப்போது இருந்த காயல்பட்டினத்தைச் சேர்ந்த அல்லாமா ஷேகுல் மஷாயிக் ஷேகுல் காமில் ஷேக் அப்துல் காதிர் சூஃபி ஹசரத் அவர்கள் கத்தசல்லா சிர்ரோல் அசீஸ் வடநாட்டு உலமாக்களோடு தொடர்பு கொண்டு உங்கள் பகுதியிலிருந்து வந்த இந்த இயக்கத்தை பற்றிய கருத்து என்ன, தீர்ப்பு என்ன என்று கேட்டபோது அவர்களை பற்றிய முழு விளக்கத்தையும் அவர்களுக்கு வழங்கினார்கள். அவருடைய நூல்களையும் எடுத்து பார்த்தபோது இது வஹாபி கொள்கை மக்கள் மனதிலே பரத்துவதற்கு திட்டமிட்டு வேஷம் போட்டு வருகின்ற ஒரு இயக்கம் என்பதனை அவர்கள் தெளிவாக வழங்கி மக்களுக்கு எச்சரித்தார்கள். ஆனால் மக்கள் அவருடைய வெளிவேஷத்தை கண்டு அவருடைய வெளி பேச்சை கேட்டு ஏமாந்து போனார்கள். அவர்களுடைய அந்த உலமாக்களுடைய, நமது உலமாக்களுடைய கவலை ஈனம் என்று வஹாபிஷம் எல்லா மட்டங்களிலேயும் வேறு ஒன்று நிற்கிறது. பள்ளிவாசலுக்குள் தொழுகைக்கு அழைப்பது என்ற போர்வையில் வந்தவர்கள் செய்த முதல் வேலை பள்ளிவாசல்களை மர்கசுகளாக மாற்றினார்கள், பெயரை மாற்றினார்கள். அதற்கு பின்னால் எல்லா பள்ளிவாசலில் உள்ளவர்களையும் வெள்ளிக்கிழமைக்கு பள்ளிக்கு வருமாறு அழைத்தார்கள். ஏன் அழைத்தார்கள்? பள்ளிவாசலில் நடக்கின்ற கூட்டு திக்ர் ஹதராவைகளை நிப்பாட்டுவதற்காக. வஹாபிகளுடைய கொள்கையின்படி கூட்டு திக்ர் என்பது கிடையாது, என்பது தவறானது. ஆனால் இதை வெளியில் சொன்னால் தங்களை வஹாபிகள் என்று இனம் காண்பார்கள் என்பதற்காக ஒரு பெரிய இபாதத்து இங்கே நடக்கப் போகிறது, பெரிய பயான் நடக்கப் போகிறது, வாருங்கள் என்று மக்களை ஏமாற்றி ஒரு இடத்தில் அழைத்தார்கள், உணவு பரிமாறினார்கள். ஏமாந்தவர்கள் எல்லாம் போய் கடைசியா பள்ளிவாசல்களில் வெள்ளிக்கிழமை மோச போய் இழந்து இருளாக மாறின, தொழுவதற்கு ஆள் இல்லாத நிலை இன்று உருவாயிருக்கிறது. பள்ளிவாசல்களில் நடந்து வந்த ராத்திபுகள் எல்லாம், தைக்காக்களிலே நடந்து வந்த ராத்திபுகள் எல்லாம் என்று ஒட்டுமொத்தமாக நிரப்பப்பட்டு அவை இன்றுள்ள மக்களுக்கு புதுசான ஒன்றாக, இல்லாத ஒன்றாக, மார்க்கத்தில் இல்லாத ஒன்றாக என்று நிறுவப்பட்டு விட்டது.
தரிக்காக்கள் இருந்தவர்களை எல்லாம் 3 நாள் 40 நாள் 4 மாசம் என்று அழைத்து சென்று தரிக்காவுடைய சூழலிலிருந்து அவர்களை வேறுபடுத்தி மௌலிது மஜ்லிசுகளிலிருந்து அப்புறப்படுத்தி, ஹதராவிலிருந்து அப்புறப்படுத்தி, ராத்திவிலிருந்து அப்புறப்படுத்தி அப்படி அந்த குடும்பத்தை மாக்களை மாற்றி விட்டார்கள். இதனுடைய உச்ச நிலைதான் இன்று அன்று வஹாபிகளால் சாதிக்க முடியாத ஒன்றை இன்று தப்லீக் ஜமாத்தின் மூலமாக சாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் நன்றாக பக்கம் சாராமல் ஈமானில் கையை வைத்து நடுநிலையிலிருந்து நீங்கள் பாருங்கள் என்று குழப்பம் விளைவிக்கின்ற வஹாபிகளுடைய ஆரம்ப நிலை எது? தப்லீக் ஜமாத்தில் தான் அவர்கள் இருந்தார்கள். அதிலிருந்து தான் அவர்கள் உயர்வு பெற்றார்கள். அதற்கு பின்னால் அவருடைய அடுத்த நிலை தௌஹீத் ஜமாத்தாக மாறி எல்லாவற்றையும் எதிர்க்கின்ற ஒரு நிலை இருப்பதனை யாரும் மறுக்க முடியாது. தப்லீக் ஜமாத்தில் இருக்கின்ற மேல்மட்டத்தில் உள்ளவர்களுக்கும் தௌஹீத் ஜமாத்தினருக்கும் இடையில் நெருக்கமான உறவு இருக்கிறதை யாரால் மறுக்க முடியாது. இன்றிருக்கின்ற அகில இலங்கை ஜமியத் உலமாவினுடைய தலைமைத்துவம், அந்த உலமா சபையில் இருக்கக்கூடிய அங்கத்தர்கள் யாவரும் ஏறத்தாழ தப்லீக் ஜமாத்தின் ஆதரவாளர்கள். உலமா சபை என்ற போர்வையில் இருந்து கொண்டு அவர்கள் செய்கின்ற சதி என்ன? தௌஹீத் ஜமாத்தினுடைய நடவடிக்கைகளை நியாயப்படுத்தி அதை அமுல்படுத்துவது. கூட்டுத்துவா கூடாது என்பது வஹாபினுடைய கொள்கை. தப்லீக் ஜமாத்தினுடைய முழு அதிகாரம் கொண்ட இன்றைய அகில இலங்கை ஜமியத் உலமா கூட்டுத்துவா கூடாது என்று தீர்ப்பை கொடுத்து மக்களுக்கு மத்தியில் குழப்பத்தை விளைவித்து பள்ளிவாசல்களிலே கூட்டுத்துவாவை ஒரு சர்ச்சைக்குரிய ஒன்றாக மாற்றிவிட்டார்கள். இது யாருடைய கொள்கை? வஹாபிகளுடைய கொள்கை. இந்த கொள்கையை எப்படி அவர்கள் மக்களுக்கு மத்தியில் திணித்தார்கள், திணிக்க முடிந்தது? தப்லீக் ஜமாத் என்று பள்ளிவாசல்கள் எல்லாவற்றிலும் அதிகாரத்தை பெற்றுவிட்டன. மக்களுக்கு மத்தியில் ஊடுருவி அவருடைய அதிகாரத்தை நிலைக்க செய்து விட்டார்கள். அதனால் அவர்கள் எந்த தீர்மானத்தை எடுத்தாலும் உடனடியாக நாட்டில் அமுல்படுத்துகின்ற ஆற்றலை பெற்றுவிட்டார்கள். ஏக காலத்தில் எல்லா இடங்களிலேயும் அதனை அமுல்படுத்தக்கூடிய வசதிகளையும் வாய்ப்பையும் பெற்ற காரணத்தினால் அடுத்து எதிர்த்து கேட்கின்றவர்களுடைய தொகை மலிந்து நெளிந்திருக்கின்ற காரணத்தினால் அவருடைய கருத்து அங்கே நடைமுறைக்கு வந்திருக்கிறது. மிக அண்மை காலமாக பாங்குக்கு முன்னால் செலவாத்து சொல்வது நாட்டில் எல்லா பள்ளிவாசல்களிலும் நடைமுறையில் இருந்தன. ஆனால் தப்லீக் ஜமாத்திலே வருகின்றவர்கள் பாங்கு சொல்வதற்கு வேகமாக முண்டி அடித்து சென்று உடனே பாங்கு சொல்வார்கள். நல்ல ராகமாக சொல்லுகிறார்கள் என்று மக்கள் பார்ப்பார்களே தவிர இதுக்குள் என்ன சதி இருக்கிறது என்பதனை அவர்கள் வழங்க மாட்டார்கள். சில ஆண்டுகளாக தொடர்ச்சியாக இந்த நடைமுறை வந்தது. போன உடனே செலவாத்தில்லாமல் எடுத்த எடுப்பில் அவர்கள் பாங்கு சொல்வார்கள். அவருடைய மிக அழகான தொனி அவர்களுக்கு மத்தியில் ரசனை கொடுத்ததை தவிர ஒருபோதும் இவர் செலவாத்தில்லாமல் சொல்கிறாரே, இது ஒரு சதி என்பதனை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. ஆனால் இன்று மக்களுக்கு மத்தியில் பாங்கு சொல்வதற்கு முன்னால் செலவாத்து சொல்வது அவசியமா இல்லையா என்ற அந்த உணர்வு மங்கி போய் சொல்வது கூடாது என்ற வன்முறையோடு இப்போது அவர்கள் பரிணாமம் பெற்று வளர்ச்சியடைந்து இப்ப மேலிடத்தில் நிற்கிறார்கள். அந்த நிலைதான் இந்நேற்றைய அரங்கம். பாங்குக்கு முன்னால் செலவாத்து சொல்வது கூடாது என்ற ஒரு எண்ணத்தை நாடு பூராக மக்களுக்கு மத்தியில் அவர்கள் இரகசியமாக விதைத்தார்கள். பாங்குக்கு முன்னால் செலவாத்து சொல்வது ஹராம் என்ற உணர்வை மக்களுக்கு மத்தியில் அவர்கள் பதித்தார்கள். ஹராத்துக்கு பயந்த அப்பாவி முஸ்லிம்கள் செலவாத்தை சொல்வதற்கு பயந்தார்கள், நிறுத்தினார்கள். உலமாக்கள் இன்று செயலிழந்து போய்விட்டார்கள். மார்க்கத்தை அல்லாஹ்வுக்கு பயந்து சொல்கின்ற திராணியற்றவர்களாக இன்று ஓரம் சோரம் போய்விட்டார்கள். பணத்துக்கு பின்னால் பதவியை பாதுகாப்பதற்காக என்றெல்லாம் உலமாக்களுடைய நிலை மாறிய காரணத்தினால் தட்டிக்கப்பார் இல்லை என்ற நிலையில் இன்று அவர்கள் ஜம்மான்களாக மாறிவிட்டார்கள். அதனுடைய கொடூர நிலையை உலமாக்கள் நீண்ட காலமாக இதை பற்றி பேசாமல் இருந்ததனால், இவருடைய சதியை புரியாமல் வேஷத்தை கண்டு ஏமாந்த காரணத்தினால் ஏற்பட்டிருக்கின்ற பாதிப்பினுடைய நிலையை புரியாமல் இருந்ததனுடைய விளைவை நேற்றைய தினம் நாங்கள் கண்டுகொண்டோம். அல்லாஹுடைய கிருபையினால் எங்களுடைய நயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பரக்கத்தினால், ஷேகுமாருடைய உதவியினால் உயிரோடு தப்பி வந்தோம். இல்லை என்றால் அவர்கள் நெருந்த நிலையை பார்த்தால், அவர்கள் கூறிய வார்த்தையை கேட்டால் எங்களுக்கு அடி தந்து உதை தந்து எங்களை வெளியில் வீசுவது என்ற வெறித்தனத்தோடு தான் அவர்கள் நின்றார்கள். அந்த ஒளிப்பதிவு நாடாவை பார்க்கின்றவர்களுக்கு இந்த உண்மை மாற்றமானதல்ல. இனி விடயத்துக்கு வருவோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது பாங்குக்கு முன்னால் ஸலவாத்து சொல்கின்ற அந்த நடைமுறை சுல்தான் சலாஹுத்தீன் அய்யூபி பைத்துல் மக்திஸை மீட்டெடுத்தவர், சிலுவை போராளிகளை தோற்கடித்து இஸ்லாத்தையும் முஸ்லிம்களையும் பாதுகாத்த செங்கோல் ஆட்சியாளர் சலாஹுத்தீன் சுல்தான் அய்யூபி ரஹிமவுல்லா அவருடைய காலத்தில்தான் நடைமுறைக்கு நிரந்தரமாக்கப்பட்டது. அப்போது உலமாக்களுக்கு மத்தியில் இது பற்றிய ஒரு கேள்வி வந்தது. இவ்வாறு சொல்வது கூடுமா கூடாதா? அந்த காலத்தில் இருந்த அறிஞர்கள் சிலர் சுன்னத் என்றார்கள். அதை கேட்டு அந்த தீர்ப்பை மதித்து மக்கள் செயல்பட்டார்கள். இமாம் சஹாவி ரஹிமவுல்லா இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹிமவுல்லாவுடைய மாணவர், ஒரு பெரிய முஹத்திஸ் ஹாஃபிஸ், கவுலுல் பதியா என்ற நூலிலே இந்த வரலாற்றை சொல்லிவிட்டு பாங்குக்கு முன்னால் செலவாத்து சொல்வதும் பாங்குக்கு பின்னால் சத்தம் போட்டு மடக்கி மடக்கி பல ராகத்திலே பல விதத்திலே பல வார்த்தைகளிலே பெருமானார் ரசூல் அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது செலவாத்து சொல்வதும் மார்க்கத்தில் என்ன சட்டத்தில் அமைந்தது என்று கருத்து வேறுபாடு வந்தபோது கத் உஹ்துலிஃப ஃபீ தாலிக, இதிலே கருத்து வேறுபாடு வந்தபோது ஹல் ஹுவ முஸ்தஹப்புன் அவ் மக்ரூஹுன் அவ் பித்அத்துன் அவ் மஷ்ரூஉன், பாங்குக்கு முன்னால் பின்னால் செலவாத்து சொல்வது முஸ்தஹப்பான சுன்னத்தான காரியமா, ஒரு மக்ரூஹான காரியமா, அல்லது ஒரு பித்அத்தான காரியமா, அல்லது ஷரியத்திலே அனுமதிக்கப்பட்ட ஷரியத்தான ஒரு காரணமா, அதாவது ஹதீஸின் அடிப்படையில் ஷராக்கப்பட்ட ஒரு காரியமா என்று மக்களுக்கு மத்தியில் அறிஞர்களுக்கு மத்தியில் கருத்து வேறுபாடு வந்தபோது வஸ்துதில்லலில் அவ்வல் பி கௌலிஹி தஆலா வஃஅல் கைர, பாங்குக்கு முன்னாலும் பின்னாலும் செலவாத் சொல்வது முஸ்தஹப் என்ற தீர்ப்பை உலமாக்கள் எடுத்தார்கள். அந்த தீர்ப்பை எடுப்பதற்கு வஃஅலுல் கைர என்ற அல்லாஹ்வுடைய திருவசனத்தை ஆதாரமாக கொண்டார்கள். சலவாத் சொல்வது ஒரு நன்மையான காரியம், ஒரு பிழையான காரியம் அல்ல, ஒரு தவறான காரியம் அல்ல. சலவாத் சொல்வதற்கு எந்த காலமோ நேரமோ அல்லாஹ்வாலோ அல்லாஹ்வுடைய ரசூலாலோ நிர்ணயிக்கப்படவில்லை. எல்லா நேரங்களிலேயும் எல்லா இடங்களிலேயும் செலவாத் சொல்வது நமக்கு சுன்னத்தாக்கப்பட்டிருக்கிறது. எல்லா அமல்களிலும் செலவாத் நமக்கு சுன்னத்தாக்கப்பட்டிருக்கிறது. நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்தில் இல்லாத சில சட்டங்கள் பெருமானாருடைய காலத்துக்கு பின்னால் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரசர்களுக்கு கடிதம் எழுதியிருக்கிறார்கள். அப்போது அவர்கள் அந்த கடிதத்தில் செலவாத்தை பற்றி அவர்கள் குறிப்பிடவில்லை.
ஆனால் ஒரு நூற்றாண்டுக்கு பின்னால் கடிதங்கள் எழுதுகிற பொழுது சலவாத்தை சொல்லித்தான் எழுதுவார்கள். கிதாபுகளை எழுதுகிற பொழுது பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது செலவாத்து சொல்லித்தான் எழுதுவார்கள். அந்த நடைமுறை என்றும் இருக்கிறது. மார்க்கத்தில் அவ்வாறு செலவாத்து சொல்லி கடிதம் எழுதுவதும், கிதாபுகளை எழுதுகிற பொழுது, நூல்களை எழுதுகிற பொழுது செலவாத்தை சொல்லுவதும் எழுதுவதும், ஒரு பேச்சை தொடங்குகிற பொழுது செலவாத் சொல்லுவதும் சுன்னத் என்றுதான் ஷரியத் சொல்கிறது. இமாம் அபூ தாலிபுல் மக்கி ரஹிமஹுல்லா தங்களுடைய கூத்துல் குலூப் என்ற நூலிலே பித்அத்தை பற்றிய விளக்கத்தில் இதை தொடர்ச்சியாக அவர்கள் எழுதுகிறார்கள். நீண்ட ஒரு பாடத்தை எழுதுகிறார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இது இருக்கவில்லை, பின்னால் வந்தது, மார்க்கத்தில் இது சுன்னத். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்லுகின்ற அந்த நடைமுறை பாங்குக்கு முன்னால் மாத்திரமல்ல, பல காரியங்களுக்கு முன்னாலும் வந்திருக்கின்றன. அவற்றையெல்லாம் சுன்னத் என்றுதான் இஸ்லாம் சொல்கிறது. பாங்குக்கு முன்னால் செலவாத் சொல்வது கூடாது என்று அடம்பிடிக்கின்ற இந்த முஃப்திகள், இந்த மேதாவிகள் கடிதம் எழுதுகிற பொழுது, கிதாப் எழுதுகிற பொழுது, பேசுகிற பொழுது செலவாத் சொல்லி செய்கிறார்கள். அது கூடாது என்று சொல்கிறார்களா? அது கூடாது என்று வாதிக்கிறார்களா? எப்பயாவது சண்டை பிடித்தார்களா? இல்லை. ஏன் அதனை வஹாபி சொல்லவில்லை? அது பிழை என்று வஹாபி சொல்லவில்லை. வஹாபி சொன்னது பாங்குக்கு பின்னால் செலவாத்தை சத்தம் போட்டு சொல்வது கூடாது என்றுதான். பாங்குக்கு முன்னாலும் பின்னாலும் செலவாத் சொல்வது கூடாது என்றுதான் வஹாபி சொன்னான். அதனால் தான் இன்றைய தப்லீக் ஜமாத்தினர் வஹாபிகளுடைய கருத்தை அப்பட்டமாக அப்படியே பிரதிபலிக்கிறார்கள். சற்று சிந்தனை செய்து பார்க்க வேண்டும். இமாம் சஹாவி ரஹிமஹுல்லா பாங்குக்கு பின்னால் செலவாத்தை சத்தம் போட்டு சொல்வது சுன்னத் என்பதற்கு